ஸ்வீட்டி, உன்னை வாழ்நாள்ல மறக்க மாட்டேன்.
ஐயே, இந்த துணியவா?
குடே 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 குடே. நீயா நஞ்சப்பா? ஐயோ, இந்த பாரு, கனவுல ஸ்வீட்டி இச்சு இச்சுன்னு கொடுத்துக்கிட்டு இருந்தா, நீ குறுக்க வந்து நச்சுன்னு எழுப்பிட்டியே.
கிழிஞ்சது போங்க.
என்ன கிழிஞ்சது?
இப்படியே இருந்தீங்க அந்த பம்பாய்க்காரன் உங்க கையில ஒரு பாட்டில் விஸ்கியும் ஒரு அரை நிர்வாண பொண்ணையும் கொடுத்து கோயில் சொத்தெல்லாம் அடிச்சுட்டு போயிடுவான்.
அட போயா, உனக்கு எப்பவுமே சந்தேகம். எனக்கு அவன் மேல நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கிற மாதிரி நடிக்கணுமே தவிர நம்ப கூடாது. அவன் மேல எப்பவுமே ஒரு கண்ணு இருக்கணும். அப்படி இல்ல.
గోవిందా గోవిందా.
ஆ,
నమస్కారం అండి, నమస్కారం అండి.
யார் அவன்?
யாரியா நீ?
ஐயா, நாளையில இருந்து நம்ம ஊருக்கு போஸ்ட்மேன் இவர் தான். நான் வெளியூருக்கு மாத்தி போறேன். இந்த ஊர் பெரிய மனுஷங்களை எல்லாம் அறிமுகப்படுத்த சொன்னாரு நாயுடு. இவர் தான் இந்த ஊர் கோயில் தர்மஹர்த்தா, பெரிய மனுஷன். இவரு இந்த ஊர் பெரிய பண்ணையோட மச்சான்.
వాహ ఉండండి, వాహ ఉండండి.
என்ன உண்டு?
ఏడు ఆరు బిడ్డలకు నా నైనా, ఏడు మలయానికి గోవిందా గోవిందా.
டொனேஷன் கலெக்ட் பண்றியா? நல்ல விஷயம்தான்.
తిరుపతిలో మొట్ట కొట్టవాళ్ళ పెద్ద పొన్నుకు
ஆமா, பொண்ணுக்கு என்ன வயசு?
పదినైదు.
ஐயோ ஐயோ, அட பாவி, ஏழு பொண்ண பெத்தவையா, சமயத்துக்கு நமக்கு உதவும் இல்ல.
தர்மார்த்தா தலை புறம் நர பொண்ணு லோலோன்னு அலையுறியே.
நான் மாத்திரமா அலையிறேன்.
డొనేషన్ ఇయ్యండి.
இரண்டு பதினஞ்சு வயசு பொண்ணுக்கெல்லாம் மொட்டை அடிக்காத, அசிங்கமா இருக்கும். இந்தா நூறு ரூபாய் வச்சுக்கோ.
உண்டி பணையா?
பெரிய வீடு.
చాలా thanks అండి.
பாரு, உன் தங்கையோட கணவன் உயிரோட இருந்து அவ வேற ஒருத்தர் வருமுன்னா அதுதான் தப்பு. அவதான் செத்து போயிட்டானே, மறுகல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன தப்பு?
சம்பிரதாயம்னு ஒண்ணு இருக்குங்களே.
மனித உரிமைக்கு எதிராக எந்த சம்பிரதாயம் இருந்தாலும் அதை தூக்கி குப்பையில போடு. ஜாம் ஜாம்னு அவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைப்போ.
వలయండి వలయండి వలయండి. உங்களை மாதிரி மூட நம்பிக்கை கொட்டைய మనిషి ఉంటేయத்தான் మన దేశం నిముందు నిక్కమండి, లేకపోతే పడుతుకోండి.
என்னங்க, யாரு வரு?
நாளையில இருந்து இவர் தான் நம்ம ஊருக்கு போஸ்ட்மேன். நான் மாத்தலாகி வெளியூர் போறேன். தலைவர் ஐயா பாக்கணும்னு சொன்னாரு, அதனாலதான்.
అవునండి అవునండి. వేయండి.
என்னங்க?
నాకు ఏడు குழந்தைகள் ఉందండి. ఎట్టాவது குழந்தை వయసులో ఉండండి. నా వయసులో లేదండి, భార్య వయసులో. అందరూ పడిக்குదండి. పరీక్షకి పణం కట్ట పణం లేదండి. గాంధీ గారు, భారతి గారు, కామరాజ్ గారు అందరూ చెప్పినారు குழந்தைகளை பிச்சை எடுக்காது படிக்க పెట్టుன்னு.
ஓ, அதுக்காக உண்டியலா?
వేయండి. అవునండి అవునండి. వేయండి.
நான் உண்டியல் பணம் வைய மாட்டேன்டி. உங்க பிள்ளைங்க எங்க படிக்கிறாங்கன்னு செப்பண்டி, நம்ம கணக்கு பிள்ளை அனுப்பிச்சு பணம் கொடுக்கறேன்டி.
మంచిదండి. వచ్చిన పని ఆగిపోయిందండి.
ஆண்டி.
వెళ్ళొస్తాను.
பெரியவரே,
தூக்க முடியல தம்பி.
தள்ளுங்க, நான் தூக்குறேன். அட வாங்க.
సవాషండి సవాషండి సవాషండి. తమ్ముడు, తొழிலாளி வயிற்றுல கொட்டுற முதலாளி చూసాను. ஆனா தொழிலாளிக்கு தோல் கொடுக்கிற முதலாளி ఇప్పుడే చూసాను. అంతర முதலாளி உங்களை மாதிரி ఉంటే యూనియన్ లేదు, కొడి பிடிக்கிறது లేదు, కళ్ళు కొట్టడం లేదు.
ஆமா, நீங்க யாரு?
నాను ఈ ఊருக்கு పుదు పోస్ట్ మ్యాన్.
ஓஹோ,
మీ దయ నాకు కావాలా.
நியாயமா நடக்கிறவங்களுக்கு நான் என்னைக்குமே பக்கபலமா இருப்பேன்.
చాలా thanks అండి. ఇప్పుడు వస్తాను సార్. పోస్ట్.
வேணாங்க ஐயா, பெரியவருக்கு தெரிஞ்சா.
இத பாருங்க, கவலைப்படாதீங்க. என்ன பொறுத்த வரைக்கும் உரிமைக்கு குரல் கொடுப்பேன், உறவுக்கு தோள் கொடுப்பேன். புரியுதா?
Well said. Hi, நம்ம ஹீரோ ஒரு ஆக்ஷன் ஹீரோன்னு நினைச்சேன். பரவாயில்லையே, ஒரு சென்டிமெண்டல் டச் கூட இருக்கு. இதுக்கு ஒரு இனிப்பாவே கொடுத்துருவோம்.
அண்ணே அண்ணே ஓடியாங்க.
என்ன என்னது?
அண்ணே அண்ணே ஓடியாங்க. அந்த பொண்ணு போதுனே, அந்த பொண்ணு.
எந்த பொண்ணு?
அட அன்னைக்கு பறக்கிற முத்தம் கொடுத்துச்சுல, அதே பொண்ணு தானே.
ஆமா, எங்க எங்க?
அங்க பாருங்க, அந்த நடந்து போயிட்டு இருக்கு, சிகப்பு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு, அதே பொண்ணு தானே.
ஆமா,
நல்லா பாருங்க.
ஆ, இந்த சிகப்பு ட்ரெஸ் தானே? சரி தம்பி,
அண்ணே இந்த தடவை விட்டுறாதீங்க,
கவலையப்படாத, கோழி அமுக்கிற மாதிரி கப்புன்னு அமைக்க போறேன்.
போங்க.
யார் நீ?
என் வீட்டு வாசல்ல இருந்து என்னைய யாருன்னு கேக்குறியா?
ஓஹோ, நீ தான் அந்த வீட்டுக்காரனா? அப்போ சிவப்பு புடவை கட்டிட்டு ஒரு புள்ள உள்ள போச்ச, அதை வெளியில இழுத்தா எதுக்கா?
எதுக்கு?
எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க பெரிய பொண்ணையோட புள்ளைக்கு பறக்கிற முத்தம் கொடுத்திருப்பா.
என்னையா சொல்ற? பறக்கிற முத்தமா?
பின்ன இருக்கிற முத்தமா இழுத்தாயா?
அடியே,
அண்ணே இந்த வீடு தானே?
நான் கண்டுபிடிச்சது தம்பி, நீங்க பேசாம இருங்க, நான் பாத்துக்கிறேன்.
நாலு பேர் முன்னால என் பேர் கட்டா புருஷன் நான் இருக்கிறேன், இன்னொருத்தர் பறக்கிற முத்தம் கொடுக்குறியா?
ஐயோ
பேசாம இரு.
ஓடி.
கல்யாணம் வேற ஆயிடுச்சா? அப்ப தப்பு தப்புன்னு தப்பு.
உங்க ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டாண்டி மறுவேளை பொண்ணு போட்டாண்டி.
சும்மா இருங்க. ஐயா அடிக்காதீங்க. ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு. எனக்கு பறக்கிற முத்தம் கொடுக்கறவங்க இவங்க இல்ல, அது வேற ஒரு பொண்ணு.
நம்ம பறந்துருவோம்.
மன்னிச்சிருங்க தாயே.
கொஞ்சம் நில்லுங்க. என்ன ஊருக்கு புதுசா நீங்களாம்? நம்ம கிராமத்துக்குள்ள நீங்க நுழையக்கூடாது சட்டம் இருக்கே, தெரியாதா உங்களுக்கு?
எனக்கும் தெரியும் சார். மேலிடத்துல இவங்க ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க, என்கொயரி பண்ண சொல்லி ஆர்டர் வந்திருக்கு.
அப்படிங்களா?
அடடே, என்னமா தங்கச்சி, நீ நம்ம ஊர் பள்ளிக்கூடத்துக்கு புதுசா வந்திருக்கிற வாத்தியாரமா இல்ல?
ஆமாங்க.
ஆமா, உனக்கு ஏதாவது தவறு நடந்ததுன்னா பஞ்சாயத்துல சொல்லணும். அவங்க சரியா தீர்ப்பு சொல்லலைன்னா அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போகணும். நீ நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிட்டியம்மா.
மன்னிச்சுக்கோங்க சார், இந்த அளவுக்கு இங்க கட்டுப்பாடு இருக்குன்னு எனக்கு தெரியாது சார். நான் கேஸ வாபஸ் வாங்கிக்கிறேன்.
உங்க மாதிரி ஊருக்கு ஒருத்தர் இருந்தா எங்களுக்கும் வேலை இல்ல, கோர்ட்டுக்கும் வேலை இல்ல.
சட்டத்துல உள்ள ஓட்டைகளை பதவியில இருக்கிறவன் பணத்தை கொடுத்து அடைச்சிட்டு தப்பிச்சு விடுவாங்கிறதுக்காக தான் எங்க ஊர்ல இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருக்கோம்.
வரேன் சார். ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கோங்கம்மா. ஆ, கமான்.
என்ன மாதிரி இருந்தது என்கிட்ட சொல்லு.
இந்த ஊர் பெரிய பண்ணையோட சின்ன மச்சான் கொஞ்ச நாளா என் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தா.
அப்படியா?
ஆமாங்க, அதை நான் பெருசுப்படுத்த விரும்பல. நேத்து நான் தனியா போய்கிட்டு இருக்கிறப்போ என் கைய பிடிச்சு இழுத்துட்டான்.
கண்ணையா, போடு பெஞ்சிய.
என்ன ஐயா?
கும்பல பொறுக்கி. சின்னமாமா,
என்ன மாப்பிள?
இந்த நிஜார இன்னும் கொஞ்சம் தூக்கி தச்சிருந்தா சின்னஞ்சிறுசுக்கு நடமாட்ட இடத்துல கொஞ்சம் செக்ஸியா இருந்திருக்கும்.
போங்க மாப்பிள.
டேய் முக்கையா, என்னடா இங்க நிக்கிற?
தலைவர் தான் நிக்க வச்சுட்டாரு.
யாரா அந்த தலைவன்? எனக்கு தெரியாத தலைவன். என்னுடைய தம்பி இங்க நிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். நீ இறங்குடா கீழே.
வேண்டாண்ணா வேண்டாண்ணா, பயமா இருக்கு.
இந்த ஊர் பெரிய பண்ணையுடைய பெரிய மச்சான் சொல்றேன்டா, இறங்குடா கீழே.
எலாய் இறங்குன படுவா செருப்பு பிஞ்சு போயிடும், ஜாக்கிரதை. அதிகாரமோ செல்வாக்கோ இருக்குங்கிற தைரியத்துல யாராவது இந்த பாண்டியன் போட்ட கட்டளையை மீறினீங்க, குறவளைய கடிச்சு துப்பி போடுவான் பாடுவான். பொழுது போற வரைக்கும் நீ பெஞ்சு மேலே நிக்கணும். ஏலாய், அவன் இறங்குனான்னா எனக்கு சொல்லி அனுப்புங்க.
பாண்டியா, உன் அதிகாரத்தை இவர் தலைவரிச்சு ஆடுது. நீ யாரோட மோதிரம்னு ஒரு நிமிஷம் சிந்திச்சிருந்தனா.
மாமா.
என்னடா?
அவர் போய் ரொம்ப நேரமாச்சு.
மாப்பிள, உன் சொந்த தாய் மாமன அந்த ஆளு அவமானப்படுத்துறாரு, நீ அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்றியே.
அவர் யாரையும் கேவலப்படுத்தல, தப்பு செஞ்சவங்களை தண்டிச்சிருக்காரு.
இதுவே இவன் உன் தம்பியா இருந்தா இப்படி நீ சொல்லிருப்பியா?
மாமா, என் தாயார் தான் இப்படிதான் சொல்லியிருப்பேன்.
இதுக்கு அந்த ஆளு எவ்வளவு தேவை?
டே டே டே, என்னடா இது? இந்த ஊர்ல தலை நிமிர்ந்து நடந்துட்டு வர என்ன இப்படி தலகுனிய வச்சுட்டியே?
மாமா, உங்களை தலைகுனிய வச்சது இவன் ஒண்ணு இல்ல, அந்த பாண்டியன்.
டே நஞ்சப்பா. பெரிய பண்ண, நஞ்சப்பன் சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. என்னையா சொல்றீங்க? எங்க மறுபடியும் நீங்க பிரசிடண்டா வந்துருவீங்களோன்னு பயந்துதான் இந்த நிர்வாண திட்டத்தையே தீட்டி இருக்கார் பாண்டியன். யோ தர்மகர்த்தா, எனக்கு அவன் மேல பகை இருக்கலாம், ஆனா அவன் நியாயத்தை மீறி நடக்கிறான்னு சொன்னா அதை நான் நம்ப தயாரா இல்ல.
பாத்தீங்களா, வெளுத்ததெல்லாம் பால்னு நம்புறாரு எங்க மாமா.
பெரிய பண்ண, அந்த டீச்சரை மிரட்டி உங்க மச்சான் கையை பிடிச்சு இழுக்க வச்சதே அந்த பாண்டியன் தான்.
என்னங்க இது, நாங்க கண்ணால பார்த்ததே நீங்க நம்ப மாட்டேன்றீங்க.
என்னால நம்பவே முடியலையே, ஒரே குழப்பமா இருக்கே. பாண்டி இப்படி செய்வானா?
அப்பாடா தர்மகர்த்தா, மாமா குழம்பு ஆரம்பிச்சிட்டாரு.
பெரிய பண்ணையாரோட மச்சான பெஞ்சு மேல ஏத்துனது பத்தி ஊரு பூரா பேசிக்கிறாங்க.
என்னவா
பெரிய இடத்து பகை ஏன் வளர்த்துக்குவானேன்னு கேக்குறேன்.
நியாயங்கிறது பெரிய இடத்துக்கு ஒண்ணுதான், சின்ன இடத்துக்கு ஒண்ணுதான். இது பனங்காட்டு நரி, அந்த லொள்ளுக்கெல்லாம் ஒண்ணு அஞ்சாது.
வணக்கங்க.
வணக்கங்க. நீங்க?
நான் பெரிய பண்ண தர்மலிங்கத்தோட மகன்.
அடடே, வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? கோயில் நகையை கொள்ளையடிச்சவங்களாம் நீங்க தான் அடிச்சு விரட்டினா சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம். எங்க இவ்வளவு தூரம்?
உங்களை பார்த்து பாராட்டிட்டு போலாம்னு வந்தேன்.
என்ன பார்த்து பாராட்டி? என்ன எதுக்காக பாராட்டுறிய?
சட்டத்தை காக்க வேண்டியவங்க கூட பணக்காரங்களோட பகையை சம்பாதிச்சுக்க பயந்து அநியாயத்தை நியாயம்னு சொல்றதை பார்த்திருக்கேன், பொய்ய மெய்யாக்குனதை பார்த்திருக்கேன். ஆனா நீங்க நியாயம் எல்லா ஜாதிக்கும் பொதுதான்னு அடிச்சு சொல்றீங்க பாருங்க. அந்த பாணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
அடடே, ரொம்ப புகழ்ந்து பேசுறீங்களே.
சட்டத்தை மீறினவன நாலு அடி அடிச்சாலும் நாலு வருஷம் உள்ளதன்னாலும் அவனை குற்றவாளின்னு எல்லாருக்கும் அடையாளம் காட்ட முடியாது. ஆனா நீங்க தண்டிக்கிற விதம் அவனை ஊருக்கே அடையாளம் காட்ட முடியும். அடி உதைக்கு பயப்படாத குற்றவாளி கூட அவமானத்துக்கு பயந்தே தீரணும். உங்களை மாதிரி ஊருக்கு ஒரு தலைவர் இருந்தா செல்வாக்க வச்சுக்கிட்டு சட்டத்தை ஏமாத்துறவங்களை எல்லாம் அடையாளம் காட்டிடலாம்.
அடாடாடாடாடாடாடா, ஒரு வார்த்தை சொன்னாலும் ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. தம்பினா தம்பி, தங்க கம்பி.
கணக்குல தம்பி கொஞ்சம் வளரட்டு, அதுக்குள்ள கெடுத்துறாத. உன்ன மாதிரி உள்ளவெல்லாம் கை என்னைக்கு கட்டதை நிறுத்துறீங்களோ தட்டுறதை நிறுத்துறீங்களோ அன்னைக்கு தான் ஊர் உருப்படும்.
கரெக்டா சொன்னீங்க.
தாராபுரத்துல இருந்து நெல்மண்டிக்காரு வந்திருக்காரு.
அப்ப நான் வரேங்க.
அடடடடடட, தலைவர்கிட்ட ஒரு விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் மட்டும் மறந்தே போச்சு.
என்ன விஷயம்?
இல்ல, ஒரு பொண்ணு கிட்ட தப்பா நடந்துகிட்டாருங்கிறதுக்காக உங்க சின்ன மாமாவை பெஞ்சு வேலை ஏத்துனாரு. ஊர் பெரிய பண்ணையார் ஒரே மகன் உங்களை பார்த்து ஒரு பொண்ணு பறக்கிற முத்தம் கொடுத்தாலும் அவளை எங்க ஏத்துவாரு, எதுல ஏத்துவாருன்னு தெரிஞ்சுக்கலாம் முடியுதே.
கிழிச்சிங்க. உங்ககிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? அரைச்சா போங்க.
ஏன் தம்பி என்கிட்ட இருந்து வளர?
இந்தா நீ ஒண்ணு இருக்கியே, திங்கிறதுக்கு தான் லாயக்கு, வேற எதுக்கு லாயக்கு?